அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் என்றவுடன் தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் நினைவிற்கு வருவது வீரன் சுந்தரலிங்கம் பேரில் போக்குவரத்து கழகம் ஆரம்பிக்கப்பட்டவுடன் அது தொடர்பாக எழுந்த சாதி கலவரங்களும் அதன் பிறகு அனைத்து தலைவர்களின் பேரில் இருந்த போக்குவரத்து கழகங்களும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டதும் இதுதான் நினைவிற்கு வரும். ஆனால் இதில் ஒளிந்துள்ள அரசியலும் திராவிடத்தின் சூழ்ச்சியின் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் தமிழ் சமூகங்களை எதிர்த்து கொண்டு புரிதலற்ற ஒரு சாதியாக வாழ்ந்து கொண்டிருந்த மறுபக்கங்களை பற்றியும் நாம் இங்கு கட்டாயம் பேசியாக வேண்டும். ஏன் பேச வேண்டும் என்றால், இன்று வரையிலும் போக்குவரத்து கழகம் பிரச்சினை பற்றி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது தவறு உள்ளது போல இங்கு ஒரு கட்டுக்கதைகள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. மேலும் பள்ளர்கள்தான் பாண்டியர் என்று அனைத்து தமிழ் வரலாற்று ஆய்வாளர்களும் மொழி ஆய்வாளர்களும் ஏற்றுக்கொண்ட நிலையில் மருத நிலத்தில் தோன்றிய முதல் குடி பள்ளர்குடி, அந்த பள்ளர்கள் இடமிருந்துதான் பாண்டியர் உருவானார்கள் என்பது வரலாற்று உண்மை. இதை ஏற்றுக்கொள்ளாத சில பாளையப்பட்டு வட்டார ஒரு சாதியினர் தொடர்ந்து ஒரு போலியான செய்தியை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அது என்னவென்றால், பாண்டியன் போக்குவரத்து கழகம் பள்ளர்களால் அளிக்கப்பட்டது என்றும் பள்ளர்கள் பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை எதிர்த்தார்கள் என்றும் ஒரு போலியான செய்திகளை பரப்பிய வருகின்றனர். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் மேலும் போக்குவரத்து கழகம் உருவான வரலாற்றையும் அதில் ஒளிந்திருந்த அரசியலையும் மற்றும் உண்மையில் என்ன பிரச்சனை என்பதை எங்கே தெளிவுபடுத்தவும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். அதன் காரணமாக இந்த பதிவு. முதலில் தமிழ்நாட்டில் இருந்த அனைத்து தனியார் பேருந்துகளிலும் அரசுடைமையாக்கப்பட்டது. தனியாரிடமிருந்து பேருந்துகளை வாங்கி அதை அரசு பேருந்தாக தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதற்காக போக்குவரத்து களங்களை உருவாக்கியது. அப்பொழுது மாற்றப்படும் பொழுது 5 போக்குவரத்து கழகங்கள் தான் தமிழ்நாட்டில் இருந்தது. அதன் பிறகு 5 போக்குவரத்து கழகத்திலிருந்தும் பிரிக்கப்பட்டு 21 போக்குவரத்து கழகங்கள் உருவாக்கப்பட்டன. முதலில் அந்த 5 போக்குவரத்து கழகங்களில் உருவாக்கம் பற்றி பார்க்கலாம். பல்லவன் போக்குவரத்து கழகம் 1972ஆம் ஆண்டு அனைத்து தனியார் பேருந்துகளும் அரசுடைமை ஆக்கிய பிறகு முதன் முதலில் தோன்றிய கழகம் பல்லவன் போக்குவரத்து கழகம்தான். 1/1/1972ஆம் ஆண்டு செயலுக்கு வந்தது. சென்னையை தலைமையிடமாக கொண்ட பல்லவன் தான் முதல் போக்குவரத்து கழகம். பாண்டியன் போக்குவரத்து கழகம் இரண்டாவது தோன்றிய கழகம். மதுரை தலைமையிடமாக கொண்ட பாண்டியன் போக்குவரத்து கழகம் உருவானது. 17ஆம் தேதி பிப்ரவரி 1972ஆம் ஆண்டு மதுரையை தலைமையிடமாக கொண்டு பாண்டியன் போக்குவரத்து கழகம் தோன்றியது.
இதன் எல்லைகள் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டம், அதாவது மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல். ஒருங்கிணைந்த இராமநாதபுரம் மாவட்டம், இராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் விருதுநகர். ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம். இந்த பகுதி அனைத்தும் பாண்டியன் போக்குவரத்து கழகம் கீழ் பேருந்துகள் இயக்கப்பட்டன. சேரன் போக்குவரத்து கழகம் 1/3/1972ஆம் ஆண்டு கோவையை தலைமையிடமாக கொண்டு சேரன் போக்குவரத்து கழகம் உருவாக்கப்பட்டது. இதன் எல்லை பகுதிகள் அன்றும் இன்றும் ஒன்றுதான். கோவை, ஈரோடு, திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டம். சோழன் போக்குவரத்து கழகம். சேரன் போக்குவரத்து கழகம் தோன்றிய அதே நாளில் தான் சோழன் போக்குவரத்து கழகமும் தோன்றியது. 1ஆம் மாதம் 3ஆம் தேதி 1972ஆம் ஆண்டு கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தோன்றியது சோழன் போக்குவரத்து கழகம். இதன் எல்லைகள் அப்போது பழைய தஞ்சை மாவட்டம் மற்றும் பழைய திருச்சி மாவட்டம். அண்ணா போக்குவரத்து கழகம். சேலம் தலைமையிடமாக கொண்டு அண்ணா போக்குவரத்து கழகம் தோன்றியது. இதன் எல்லைகள் ஒன்றிணைந்த சேலம் மாவட்டம், வட மற்றும் தென்னார்காடு மாவட்டங்களின் சில பகுதிகள். இதனுடன் தோற்றுவிக்கப்பட்ட போக்குவரத்து கழகம் பட்டியல் முடிந்துவிட்டது. இதன் பிறகு உருவாக்கப்பட்ட 5 போக்குவரத்து கழகத்திலிருந்து பிரிக்கப்பட்டு மொத்தம் 21 போக்குவரத்து கழகங்களாக மாறியது. 5 போக்குவரத்து கழகங்களாக இருந்தபோது எந்த ஒரு சாதிய கலவரங்களும் போக்குவரத்து கழகத்தின் சார்ந்து எந்த ஒரு வன்முறைகளும் எதுவும் நடைபெறவில்லை. அதன் வரலாறை காணலாம். இங்கே பார்க்க வேண்டியது, பள்ளர்கள் பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை எதிர்க்கவில்லை. யாரும் எந்த போக்குவரத்து கழகத்தையும் எதிர்க்கவில்லை. கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம். மிகப்பெரிய போக்குவரத்து கழகம் ஆக இருந்த பாண்டியன் போக்குவரத்து கழகம் இரண்டாக பிரிக்கப்பட்டு நெல்லையை தலைமையிடமாக கொண்டு தோன்றியதுதான் கட்டபொம்மன் போக்குவரத்து கழகமாகும். 1ஆம் தேதி ஜனவரி 1974ஆம் ஆண்டு தோன்றியது. இதன் எல்லைகள் ஒன்றிணைந்த நெல்லை மாவட்டம் மற்றும் குமரி மாவட்டமாகும். தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம் 16 ஜனவரி 1975 ஆம் ஆண்டு தோன்றியது தான் தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம். அண்ணா போக்குவரத்து கழகம் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் இந்த போக்குவரத்து கழகம். இதன் எல்லைகள் வட மற்றும் தென்னார்காடு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகள். திருவள்ளூர் போக்குவரத்து கழகம். பல்லவன் போக்குவரத்து கழகத்தில் விரைவு வண்டிகளுக்கு என தனியாக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்புதான் திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம். பின்னாளில், அதாவது 1ஆம் தேதி 4ஆம் மாதம் 1980 ஆம் ஆண்டு திருவள்ளூர் போக்குவரத்து கழகமாக தோன்றியது. பட்டுக்கோட்டை அழகிரி போக்குவரத்து கழகம். வேலூர் பகுதியை தலைமையிடமாக கொண்டு அழகிரி போக்குவரத்து கழகம் உருவாக்கப்பட்டது. இது பல்லவன் மற்றும் பெரியார் போக்குவரத்து கழகத்தை பிரித்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த பட்டுக்கோட்டை அழகிரி போக்குவரத்து கழகம்.
மருது பாண்டியர் போக்குவரத்து கழகம் காரைக்குடி தலைமையிடமாக கொண்டு உருவானதுதான் மருது பாண்டியர் போக்குவரத்து கழகம். பாண்டியன் போக்குவரத்து கழகத்தில் இருந்துதான் இந்த மருதுபாண்டியர் கழகம் 1ஆம் நாள் 4ஆம் மாதம் 1983ஆம் ஆண்டு பிரிக்கப்பட்டது. இதன் எல்லைகளாக புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ஒன்றிணைந்த இராமநாதபுரம் மாவட்டத்தில் மதுரை அருப்புக்கோட்டை சாலைக்கு கிழக்கே உள்ள பகுதிகள். பின்பு வழித்தடம் சீரமைப்பு நடைபெற்ற போது விருதுநகர் மாவட்டம் முழுவதும் பாண்டியன் கழகம் கீழ் வந்தது. ஜீவா போக்குவரத்து கழகம், சேரன் போக்குவரத்து கழகம் முதன் முதலில் பிரித்து உருவாக்கப்பட்டதுதான் ஜீவா போக்குவரத்து கழகம். ஈரோடு பகுதியை தலைமையிடமாக கொண்டு 1ஆம் நாள் 4ஆம் மாதம் 1983ஆம் ஆண்டு பிரிக்கப்பட்டது. நேசமணி போக்குவரத்து கழகம் 1ஆம் நாள் 4ஆம் மாதம் 1983ஆம் ஆண்டு கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் பிரித்து நாகர்கோவில் பகுதியை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் நேசமணி போக்குவரத்து கழகம். தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம். சோழன் போக்குவரத்து கழகம் பிரித்து திருச்சியை தலைமையிடமாக கொண்டு 1ஆம் நாள் 4ஆம் மாதம் 1985 ஆம் ஆண்டு தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம் உருவாக்கப்பட்டது. இதன் எல்லைகளாக அப்போது புதுக்கோட்டை மாவட்டம் பிரித்து பிறகு இருந்த ஒன்றிணைந்த திருச்சி மாவட்டம்தான் இதன் எல்லைகள். ராணி மங்கம்மாள் போக்குவரத்து கழகம் 1ஆம் ஏப்ரல் 1986ஆம் ஆண்டு பாண்டியன் போக்குவரத்து கழகம் பிரிக்கப்பட்டு திண்டுக்கல் தலைமையிடமாக கொண்டு தோற்றுவிக்கப்பட்ட கழகம்தான் ராணி மங்கம்மாள் போக்குவரத்து கழகம். அன்னை சத்யா போக்குவரத்து கழகம் 1ஆம் ஏப்ரல் 1987ஆம் ஆண்டு அன்னை சத்யா போக்குவரத்து கழகம். அண்ணா போக்குவரத்து கழகம் பிரிக்கப்பட்டு தர்மபுரி பகுதியை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்ட கழகம்தான் அன்னை சத்யா போக்குவரத்து கழகம். டாக்டர் எம்ஜிஆர் போக்குவரத்து கழகம் 1ஆம் நாள் 4ஆம் மாதம் 1992ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கழகம்தான் எம்ஜிஆர் போக்குவரத்து கழகம். காஞ்சிபுரம் பகுதியை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்ட கழகம் இது. இந்த கழகம் பட்டுக்கோட்டை, அழகிரி மற்றும் தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம் ஆகிய இரண்டு கழகம் பிரித்து தோற்றுவிக்கப்பட்ட கழகம்தான் டாக்டர் அம்பேத்கர் போக்குவரத்து கழகம். பல்லவன் போக்குவரத்து கழகம் இறுதியாக பிரிக்கப்பட்டதுதான் டாக்டர் அம்பேத்கர் போக்குவரத்து கழகம். இந்த கழகம் 19ஆம் தேதி ஜனவரி 1994ஆம் ஆண்டு டாக்டர் அம்பேத்கர் போக்குவரத்து கழகம். ஜெயலலிதா போக்குவரத்து கழகம் 27ஆம் தேதி ஜனவரி 1994ஆம் ஆண்டு திருவள்ளூர் போக்குவரத்து கழகம் பிரிக்கப்பட்டு ஜெயலலிதா போக்குவரத்து கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. பின்னாளில் இந்த கழகம்தான் ராஜீவ் காந்தி போக்குவரத்து கழகம் என 21 மே 1996ஆம் ஆண்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.
பாரதியார் போக்குவரத்து கழகம், சேரன் போக்குவரத்து கழகம் பிரிக்கப்பட்டு 18 பிப்ரவரி 1994 ஆம் ஆண்டு பாரதியார் போக்குவரத்து கழகம் நீலகிரி பகுதியை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்ட கழகம்தான் பாரதியார் போக்குவரத்து கழகம். வீரன் அழகு முத்துக்கோன் போக்குவரத்து கழகம் 16 மார்ச் 1996 ஆம் ஆண்டு மருதுபாண்டியர் போக்குவரத்து கழகம் பிரித்து புதுக்கோட்டை பகுதியை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் வீரன் அழகு முத்துக்கோன் போக்குவரத்து கழகம். வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம். இறுதியாக உருவாக்கப்பட்ட போக்குவரத்து கழகம்தான் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம். விருதுநகர் பகுதியை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம். இது ஒன்றுமே 1997 ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பாண்டியன் போக்குவரத்து கழகத்திலிருந்து பிரிக்கப்பட்டது வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம். இவைகள்தான் பிரிக்கப்பட்ட போக்குவரத்து கழகம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் அல்லாதவர்களை தமிழர்களின் தலைவராக பூர்த்தியதற்கு காரணம், முக்கிய காரணம், அது ஒரு உதாரணம் தான் இது. இப்படி 20 போக்குவரத்து கழகங்கள் உருவாகும் போது எந்த ஒரு கலவரங்களும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. ஆனால் இறுதியாக உருவான சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம்தான் இவை அனைத்து போக்குவரத்து கழகத்திற்கும் முற்றுப்புள்ளியாக இருந்தது. வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தின் வரலாறு இனி காணலாம். இதுவரை கருணாநிதி அவர்களின் சூழ்ச்சி நமக்கு புரிந்தது. இது ஜெயலலிதா அவர்களின் கொடூரமான இன்னொரு பக்கத்தை காணலாம். 1995ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு மனித மீறல் மிருகத்தனத்தின் உச்சக்கட்ட தாக்குதல். அப்பொழுது முதல்வர் ஜெயலலிதாவின் கூட இருந்தவர்களின் அதிகார திமிருக்கு பலியான கொடியங்குளம் கிராமம். குழந்தைகள் பெண்கள் என்றும் பாராமல் கொடியங்குளத்தை மிருகத்தனமாக தாக்கி கொலை செய்த காவலர்கள். கொடியங்குளம் கலவரத்திற்கு நீதி கேட்டு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சென்னை பேரணி, டெல்லி பாராளுமன்றம் முற்றுகை, தமிழகம் முழுவதும் சாலை மறியல், பந்த், முதலமைச்சர் நிகழ்ச்சி புறக்கணிப்பு, வீடுகள் தோறும் கருப்பு கொடி என கொந்தளித்திருந்த 90 காலகட்டத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் போராட்டம் என்பது எளிதில் கூறிவிட முடியாது. போர்க்களத்தின் நடுவில் சிறைச்சாலை மற்றும் மக்கள் போராட்டம் என்று இருந்த காலகட்டம் அது. முதல்வர் ஜெயலலிதா தேவேந்திரகுல மக்களை சாந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், கொடியங்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் தேவேந்திரகுல மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் உண்மையை மோடி மறைப்பதற்காகவும், தேர்தல் நெருங்கிய நேரம் என்பதினாலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் அப்போதைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ஒரு கோரிக்கையை முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் 1995ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி மதுரையை தலைமையிடமாக கொண்ட பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை இரண்டாக பிரித்து தேவேந்திரகுல சமூகத்தில் பிறந்த சுதந்திர போராட்ட மாவீரர் வீரன் சுந்தரலிங்கனார் பேரில் விருதுநகரை மையமாக வைத்து போக்குவரத்து கழகம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் 1996 சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பின் காரணமாக சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் நடைமுறைப்படுத்த முடியாமல் போனது. தேவேந்திரகுல மக்கள் மத்தியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைந்தது.
நிச்சயமா போலீஸ், வெளியாட்கள் எல்லாத்தையும் வச்சு அவங்கள சப்ரஸ் பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்டேட் டெரரிசம் தான் ஜெயலலிதா பண்ணாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எதிராக ஜெயலலிதா மிகப்பெரிய சரிந்ததுன்னா அந்த மக்களால தான் தோற்கடிக்கப்பட்டது 96ல. ரஜினி ரசிகர்கள்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு எதிராக கருப்பு கொடி, விளக்கு மாறு, செருப்பெல்லாம் தூக்கி காட்டினது பெரும்பாலும் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் தான். அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஜெயலலிதா இழைச்ச அநீதிக்கு தான் விளக்கு மாத்த தூக்கி காட்டினாங்க, செருப்பு தூக்கி வீசினாங்க. எல்லாமே பெரிய குளம், தேனி இந்த பகுதியில் ஜெயலலிதாவுக்கு எதிராக இந்த மாதிரி ஜெயலலிதா வாழ்நாளில் காணாத வரவேற்பெல்லாம் கொடுத்து தங்களை காட்டினாங்க. 96ஆம் ஆண்டு அதிமுக தோல்வியடையும்
அந்த தேர்தலில் தனித்து நின்று புதிய தமிழகம் வெற்றி பெற்றது. இதுவரை ஜெயலலிதாவின் ஆட்சி அதிகாரத்தை தேவேந்திரர்கள் மீது எப்படி பயன்படுத்தினார் என்று பார்த்தோம். இனி கருணாநிதி அவர்கள் தேவேந்திரர் மக்களுக்கு செய்த துரோகத்தை பார்க்கலாம். 1996ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகியும் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் நடைமுறைக்கு வரவில்லை. அதை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையிலேயே மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 1997ஆம் ஆண்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்ததன் விளைவாகவும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாக வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் நடைமுறைக்கு வரவில்லை எனில் மே 1ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வேறு எவர் பேரிலும் போக்குவரத்து கழகமோ மாவட்டமோ இயங்க அனுமதிக்க மாட்டோம் என்று தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அரசை எச்சரித்ததன் விளைவாகவும் 1997 மே மாதம் 1ஆம் தேதி வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழக அறிவிப்பு வந்தது. இதில் மறுபுறம் மாவட்ட வாரியாக தலைவர்கள் பெயர்கள் இருந்தது. அந்த பிரச்சினை பற்றி முழுமையாக வேறு ஒரு பதிவில் காணலாம். விருதுநகரை மையமாக வைத்து வீரன் சுந்தரலிங்கம் பேரில் போக்குவரத்து கழகம் இயக்கப்பட்டது. ஆனால் அதை அரசு விழாவாக கொண்டாடவில்லை. ஒரு அமைச்சரோ உயர் அதிகாரியோ கூட துவக்கி வைக்க வரவில்லை. வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் என்ற பெயருடன் பேருந்துகள் மட்டும் இயங்கின. அன்று வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பேருந்துகளை அலங்கரித்து நிகழ்ச்சி நடத்தியது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்தான். ஏனென்றால் 1997ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் அறிவிக்கப்பட்டது.
மே 2ஆம் தேதி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தற்போது இருக்கும் தேனி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக டாக்டர் கிருஷ்ணசாமி செல்ல முயற்சிக்கும் போது கைது செய்யப்படுகிறார். வேலூர் சிறையில் அடைக்கப்படுகிறார். அதன் பிறகு மே 5ஆம் தேதி விடுதலை செய்யப்படுகிறார். அதே 1997 அன்றைய ஆட்சியாளர்கள் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்துக்கு எதிராகவும் தேவேந்திரகுல மக்களுக்கு எதிராகவும் மற்றொரு பிரிவினரை தூண்டிவிட்டார்கள். 6 மாதங்கள் கலவரங்கள் நடந்தன. எத்தனையோ பேருந்துகள் எரிக்கப்பட்டன. 20 போக்குவரத்து களங்கள் உருவாகும் போது அமைதியாக இருந்த சாதியினர் வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் உருவாகும் போது மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சாதி வெறி பிடித்த ஒரு கூட்டம் கலவரங்களை ஏற்படுத்துகிறது. 6 மாதம் காலமாக பேருந்துகளை தீ வைத்து கொளுத்துவது, உழைக்கும் அப்பாவி மக்கள் மீது வன்முறையை கையாள்வது, இப்படியாக சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதில் வீரம் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் மட்டுமல்லாமல் பாண்டியன் போக்குவரத்து கழகத்தையும் அந்த சாதி வெறியும் பிடித்த கூட்டம் தீ வைத்து கொளுத்தியது. பல கொலைகளும் இதில் நடந்தேறியன. இவை அனைத்திற்கும் மூல காரணமாக இருந்து அந்த மக்களை சாதிய வெறியர்களாக மாற்றியது கருணாநிதி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எந்த ஒரு பேருந்தையும் சேதப்படுத்தவில்லை. பள்ளர் குல மக்கள் தங்களின் உரிமை மீட்பு மற்றும் தர்மத்தின் பக்கம் நின்று அநீதிகளுக்கு எதிராக களம் கண்டவர்கள். தேவேந்திரகுல வேளாளருடைய எந்த ஒரு அடையாளம் கூட இருக்கக்கூடாது என்பதில்தான் கருணாநிதி முழு மூச்சாக கவனமாக இருந்தார். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தனது கூட்டணி கட்சியினரை முன்மொழிய வைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அடையாளம் இருக்கக்கூடாது என்பதற்காக எல்லா தலைவர்களுடைய பெயரையும் எடுப்பதற்கு துணிந்து கண் முன்னாலேயே தேவேந்திரகுல வேளாளர்களை ஏமாற்றி வஞ்சித்தார்கள். குறுகிய நெஞ்சம் கொண்ட ஆட்சியாளர்களின் செயல்களால் வீரன் சுந்தரலிங்கம் பெயரில் துவக்கப்பட்ட போக்குவரத்து கழகம் நிறுத்தப்பட்டது. சமுதாய தலைவர்களின் பெயர்களை சூட்டுவதில்லை எனவும் பொது இடங்களில் எவரது சிலையையும் அமைப்பதில்லை எனவும் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. வீரன் சுந்தரலிங்கம் பெயரை நீக்க வேண்டும் என்பதற்காகவே அனைத்து தலைவர்கள் பேரிலும் இயங்காது என்று அறிவித்தார். இதற்கு இடையில் தேனியில் மே மாதம் 2ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு ஆட்சியாளர்கள் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட செய்தி கேள்விப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தமிழகமெங்கும் கொதித்தெழுந்தார்கள். ரயில் மறியல், சாலை மறியல் என தமிழகமே ஸ்தம்பிக்கும் போராட்டங்களை தேவேந்திர வேளாளர் மக்கள் நடத்தினார்கள். கோவில்பட்டி அருகே இரயில் சிறைபிடிக்கப்பட்டது. திருநெல்வேலி அருகே மே 5ஆம் தேதி அன்று நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த 100க்கு மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்று கூடி நெல்லை மதுரை நெடுஞ்சாலையில் மறியல் செய்தார்கள். மறியலை கலைக்க காவல்துறை ஒருபுறம், எங்கள் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை விடுதலை செய்தால்தான் கலைந்து போவோம் என்று மக்கள் ஒருபுறம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடிய அந்த போராட்டத்திற்கு துறையூர் பிலிப்ஸ் தலைமை வகித்தார். கருணாநிதி உத்தரவின்படி காவல்துறையினர் வானத்தை நோக்கி சுட்ட பிறகும் கூட்டம் கலையாமல் நின்றதால் காவல்துறை உயர் அதிகாரியின் கைத்துப்பாக்கி குண்டுகள் தலைமை வகித்த பிலிப்ஸின் வயிற்றிலும் நெஞ்சிலும் பாய்ந்தன. அதே போராட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆலந்தா சண்முகமும் உயிரிழந்தார். இதன் பிறகுதான் மே 5ஆம் தேதி டாக்டர் கிருஷ்ணசாமி விடுதலை செய்யப்பட்டார். மீண்டும் போக்குவரத்து கழகத்திற்கு முன்பு இருந்த பெயர்களை, அதாவது அண்ணா பல்லவன், கட்டபொம்மன், சேரன், சோழன், பாண்டியன், இப்படியாக 8 போக்குவரத்து கழக உருவாக்கலாம் என்று கருணாநிதி அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுத்தார். அதே நேரத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அதில் GK Moopanar, நீதிபதி கிருஷ்ணசாமி ரெட்டியார், கருப்பன் IAS பேராசிரியர் சரஸ்வதி, பாட்டாளி மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் எழில்மலை, பல்வேறு சிறுபான்மை அமைப்புகள் பங்கேற்றனர். அனைத்து கட்சி கூட்டத்தின் நோக்கமானது மீண்டும் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி நடந்தது. அதைத் தொடர்ந்து மறுபுறம் மாவட்டம் வாரியாக சாதி தலைவர்கள் பேரும் இருந்தபோது இமானுவேல் சேகரன் மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் அல்லது தென்காசியை தலைமையாக கொண்டு அறிவிக்க வேண்டும் என்றும், வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அப்பொழுது இருந்த கருணாநிதிக்கு தமிழ்நாடு முழுவதும் கருப்பு கொடியை ஏந்தியும் மாபெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தது. மீண்டும் கருணாநிதி அனைத்து கட்சி கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறியவர். ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ வீரன் சுந்தரலிங்கம் பேரில் போக்குவரத்து கழகம் உருவாக்கப்படவில்லை என்றால் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவர் பெயரின் போக்குவரத்து கழகம் உருவாக்க முடியாது என்று திட்டவட்டமாக இருந்தேன். விளைவாக அப்போது இருந்த முதல்வர் கருணாநிதி மாவட்டம் வாரியாக போக்குவரத்து கழகத்தை அறிவித்தார். அதுதான் இன்று வரை நடைமுறையில் உள்ளது. இதுதான் நடந்த வரலாறு. இதில் எந்த ஒரு இடத்திலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூறவே இல்லை. அந்த மக்கள் அவர்களுக்காக போராடினார்கள். அவர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மாவீரன் சுந்தரலிங்கனார் பேரில் போக்குவரத்து கழகம் வர வேண்டும் என்று போராடினார்கள். வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட சாதிவெறிய கும்பல்கள் போக்குவரத்தை தீயிட்டு கொளுத்தினார்கள், அடித்து நொறுக்கினார்கள், மக்கள் மீது வன்முறைகளை நிகழ்த்தினார்கள். அதை எதிர்த்து களத்தில் நின்று எதிர்த்தாக்குதலை செய்தார்கள் தேவேந்திர குல மக்கள். தங்களுடைய உடைமைகள் பாதிக்கப்படும் போது அதை எதிர்த்து தாக்குதல்களை நடத்தினார்கள். தவிர்த்து எந்த ஒரு இடத்திலும் வன்முறையை தேவேந்திரகுலார் மக்கள் கையாண்டது கிடையாது. சக தமிழ் சாதியில் பிறந்த வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் என்ற பெயர் சூட்டியதற்கு இங்கே ஒரு குறிப்பிட்ட சாதியினரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்கள் இன்று கூறுகிறார்கள், நாங்கள் தான் பாண்டியர் என்று. பாண்டியர் என்பவர்கள் அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து குடிகளையும் இணைத்து ஒற்றுமையாக மாபெரும் ஆட்சி செய்தவர்கள். ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் இருக்கும் சாதியினர் கிடையாது. பாண்டியர் என்பவர்கள் அது ஒரு பேரரசு. சக மனிதனை மனிதனாக மதிக்கத் தெரியாத தமிழ் சாதியில் பிற சாதியினரை ஏற்றுக்கொள்ள முடியாத நபர்கள் எப்படி பாண்டியராக இருக்க முடியும்?
1990 காலகட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் போராட்ட களத்தில் மக்களோடு மக்களாக போராடி இன்று வரையிலும் அந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை என்றும் மதிக்கிறோம். உங்கள் சமூக பணியை நாங்கள் மறங்க மாட்டோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை சிந்தித்துப் பாருங்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியானது அன்று முதல் இன்று வரையிலும் நம் மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களும் வன்முறைகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆட்சி கட்டில் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் நம் மக்களின் மரணங்கள் நீடித்துக் கொண்டே உள்ளது. இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் 2026ஆம் ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோல்வியடைய செய்ய வேண்டும். இன்று வரையும் நம்முடைய உரிமைக்காக போராடி கொண்டே உள்ளோம். விரைவில் பட்டியல் வெளியேற்றம் அடைவோம். நம்முடைய விடுதலையை பெறுவோம்.